கண்டிப்பா
ஆண்களுக்கு sukran rahu இருந்துச்சுன்னா குடும்பத்துல பிரச்சனை உண்டு, பெண்களுக்கு 90% இது பாதிப்பு இருக்கு அப்படின்னாரு.
கண்டிப்பா.
sukran rahu என்ன செய்யும்?
இந்த ஆண் ஜாதகத்துல இந்த sukran rahu இருக்கும்போது இந்த ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட்டு ஏமாறுறதும் இந்த sukran rahu தான். வாழ்நாள் முழுவதும் அந்த கடன் வட்டிங்கிற டென்ஷன் டார்ச்சரோடவே தான் லைஃப் நகரும். ஆண் ஜாதகத்துல இந்த sukran rahu இருக்கும்போது மனைவி மீது தீராத பற்றோடு இருக்காங்க. மனைவி போடுற ஒரு தவறான கணக்கும் இவருடைய பேராசையும் மின்கிலாகி பெரிய அளவுல பூதாகரமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடனாளி ஆக்குறதுக்கும் மனைவியும் கணவனும் டிஸ்கஸ் பண்றதே மிக முக்கிய காரணமா மாறி
பெண்களுக்கு இதே sukran rahu இருக்கு.
இவருடைய ஆளுமை அந்த குடும்பத்திற்கு எதிரியா மாறும். ரெண்டு sukran rahu இணையும் போது பெண்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு, தைராய்டு பிரச்சனை, தலைமுடி உதிர்வு, இது எல்லாத்தையுமே அவங்க சந்திப்பாங்க.
sukran ராகுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கு அதோட பிரச்சனையெல்லாம் இல்லாம நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபடணும்?
கண்டிப்பா சுக்கிரன்னா அம்பாள் காமாட்சியை கும்பிடலாம். sukran ராகுவோட இணையும் போது இந்த sukran rahu காம்பினேஷனுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். கருப்பு உளுந்தும் வெண் மொச்சையும்.
எனக்கு ஒரு 8 இயர்ஸ் தான் ரொமட்டாய்டு இருக்குங்க. மெயினா என்னால பெயின் கில்லர் இல்லாம இருக்கவே முடியாதுங்க. ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸா நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே விட்டுட்டேன். என்னால ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தேன்னா உட்கார்ந்து என்னால உடனே எழுந்து நடக்க முடியாதுங்க. யூடியூப் மூலமா தான் சாரோட வீடியோ பார்த்தேன் நான். பார்த்துட்டு சரி ஓகே ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போலான்ட்டு வந்து சாரை பார்த்தேன். எனக்கு வந்து 2 மந்த்துக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. எல்லாத்துக்கும் என்ன அட்வைஸ் பண்றேன்னா, ரொமட்டாய்டு இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது ரீச் ஆகணும். ஏன்னா சார் கிட்ட வந்துட்டா கம்பல்சரி கியூரபிள் தான்.
ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா.
ஏன்னா நீங்க ரொம்ப பிஸியா இருந்தீங்க, நிறைய கோயில்கள் போயிட்டு இருந்தீங்க, அதனால கொஞ்சம் டிலே ஆச்சு.
கண்டிப்பாங்க ஐயா.
நம்ம உறவுகளுக்கு வாங்கணும் உடனே வந்து இன்னைக்கு எடுத்துருவோங்க ஐயா அப்படின்னு வந்தீங்க.
கண்டிப்பாங்க ஐயா. கண்டிப்பா.
அதுக்கு இன்னொரு நன்றியும் சொல்லிடுறீங்க. நன்றி ஐயா.
எல்லா இறையருள் ஐயா.
அந்த sukran rahu நம்ம ஜிகே தான் பேசியிருந்தாரு.
ம். ஆமாங்க.
அந்த வீடியோ பார்த்தோன்னா ஐயாட்ட சொன்னேன், அந்த sukran rahu பேசணும், 99% என் ஸ்டாம்ப் ரூலாக எடுத்துக்கங்கன்ட்டார்.
ஓ கண்டிப்பா
ஆண்களுக்கு sukran rahu இருந்துச்சுன்னா குடும்பத்துல பிரச்சனை உண்டு, பெண்களுக்கு 90% இது பாதிப்பு இருக்கு அப்படின்னாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் யோசிச்சேன், சரி ஐயாட்ட கேட்டுருவோம் sukran rahu என்னதான் செய்யுன்றத அப்படின்னு.
கண்டிப்பா.
sukran rahu என்ன செய்யும்?
bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கங்கள். ஐயா, என் குருநாதர் வந்து ஜிகே ஐயா வந்து இந்த கிரக சேர்க்கைகள்ல அந்த கண்டென்ட், அந்த பாயிண்ட் சொல்றதுல ஆகச்சிறந்த ஒரு வல்லவர்.
உண்மை உண்மை உண்மை.
அதெல்லாம் அவர் இட்டது தான் நமக்கு இந்த லைஃப்.
ம் ம்
அப்ப அவர் சொல்லியிருக்கிறத தாண்டி நம்ம என்ன சொல்ல போறோம்னு தெரியல.
இல்ல இல்ல, அவர் வந்து ஒரு ஹிண்டா தான் கொடுத்துருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசல.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம ஏன் கேட்டேன்னா, எல்லாருக்கும் ஐயா ராகு திசையோ கேது திசையோ பார்த்துதான் வரணும். இந்த ராகு திசை கேது திசை பார்க்கறப்ப sukran வந்துதான் ஆகும்.
கண்டிப்பா.
அப்ப அவன் தெரிஞ்சுக்கணும்ன்றக்காக கேட்டேங்க.
உறுதியா உறுதியா. அப்ப அந்த குருவின் ஆசியோட அந்த sukran ராகுவை என்ன செய்ய போகுது, ஒரு கிரகம் அந்த ஒரு கட்டத்துல கிரகம் இணைஞ்சிருந்தா என்ன நடக்கும், அவருடைய நேச்சர் எப்படி இருக்கும், வாழ்வியல் எப்படி இருக்கும், அவருடைய டிராவலிங் எப்படி இருக்கும், இதை பத்தி நம்ம உறவுகளுக்கு விரிவா சொல்லுவோம்.
ஆமா. ம் ம் பேசிடலாங்க, சொல்லிடலாம்.
பண கிரகம்னா ரெண்டு, ஒன்னு sukran, இன்னொன்னு குரு.
ம். குரு. ம்.
இப்போ குருவை விட்டுருவோம், அவர் ஒரு ஆசீர்வாதத்துல நம்ம இதை பேசுவோம்.
ம். ம். நிச்சயம்.
sukran அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆசைகள் இருக்கு இல்லைங்களா, அதோட விதையை போடுறவர் தான் sukran.
ம்.
இந்த ஆசையோட விதையை போடுறவர் sukran.
போடுறவங்க sukran. ம்.
அந்த ஆசையோட விதையை தண்ணி ஊத்தி ஊத்தி வளர்த்து பெரிய விருட்சமா ஆக்குறது rahu.
ம்.
அப்ப ரெண்டு கன்ஜெக்ஷன் ஒன்னா இணையிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா இணையிறாங்க. அவங்க எந்த கட்டத்துல வேணாலும் இருக்கட்டும். இது ஆண்கள் பெண்கள்னு ரெண்டா பிரிச்சிருவோம்.
ம்.
ஆண்களுக்கு sukran rahu இருந்தா எப்படி, பெண்களுக்கு sukran rahu இருந்தா எப்படி?
கீழே உறவுகள்லாம் பாராட்டுவாங்கய்யா. எனக்கு கேட்டுக்கிட்டு இருக்குதே அதான். நீங்க ஆண்களுக்கே சொல்றீங்க, பெண்களுக்கு சொல்ல மாட்டீங்கன்னு.
கண்டிப்பாங்க. அப்ப அந்த sukran rahu ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கும்போது மற்றவர்களை விட ஒருபடி மேலோங்கி இந்த வாழ்க்கை வாழ்ந்து விட வேண்டும் என்ற சிந்தனையில் வாழ்பவர்கள் நிறைய இருக்கும்.
ம். ஓ, அந்த ஆசை இருந்துகிட்டே இருக்கும். ம்.
ஆசையோட வேர் ஞானத்தை கட் பண்ணி வெளியேத்துறது rahu.
ம். Okay okay. ஆ.
ஆசைகளை குவியலா கொடுக்கறது sukran.
ம்.
அப்போ அந்த ஆசை பேராசையாக விருட்சமாக வளர்ந்து ஒரு மனிதனுடைய மனசுக்குள்ள எப்பவுமே அந்த தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுல sukran ராகுக்கு இணை sukran ராகுவே.
ம்.
இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பிரம்மாண்டமான கார், பிரம்மாண்டமான வாகனம், வீடு, பிரம்மாண்டமான சொத்துக்கள், உறவுகளோடையும் வாழணும் அப்படிங்கிற நினைக்கிறது எல்லாமே இந்த sukran rahu தான்.
ம். ம்.
அவங்களுக்கு பேராசைங்கிற தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த ஆண் ஜாதகத்துல இந்த sukran rahu இருக்கும்போது இந்த ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட்டு ஏமாறுறதும் இந்த sukran rahu தான்.
ம். ம். ம்.
உழைக்காத வருமானத்தின் வாயிலாக 2லிருந்து 3 வருடத்திற்குள் நான் மில்லினியர் ஆகணும், ட்ரில்லினியர் ஆகணும் அப்படின்னு பேராசையை கொடுத்தா sukran rahu.
ம். ம்.
இவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஆசைகளை அப்படி ஓரமாக கழட்டி விட்டுட்டு நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, நம்ம என்ன பண்ணா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த sukran rahu இவர்களை பெரிதாக பாதிப்பதில்லை.
ம். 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 ம்.
பற்றற்று இருக்க சொல்லி அது சொல்லுது.
ம்.
ஆனா பற்றற்ற கிரகம் அல்ல இது, ஆசைகளை வளர்த்து கொண்டே இருக்கிற கிரகம். இதுக்கு பரிகாரம் அப்படிங்கிறத விட மனசை மாத்திக்கணும்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு sukran rahu இருக்கு, என் கூட படிச்சவன்லாம் இன்னைக்கு கார் வாங்கிட்டான், என் சொந்தக்காரங்கெல்லாம் வீடு கட்டிட்டாங்க, இவங்கெல்லாம் தோட்டம் வாங்கிட்டாங்க அப்படின்னு இன்னொருத்தரை பார்த்து சூடு போடாம நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, நம்மளோட சக்தி என்ன, அதற்கு தகுந்த வாழ்க்கை வாழ்ந்தா இந்த sukran rahu இவர்களை ஒன்றும் செய்வதில்லை.
ம். ம். ம்.
ஏன்னா ஞானம் இருந்தா தானே யோசிக்க விடும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அந்த ஞானத்தை தான் அந்த rahu வெட்டி வெளியேற்றிடுறாரு.
ம்.
அப்ப இவங்களுக்கு தன்னோட கெப்பாசிட்டி, சூழ்நிலை, பண நிலைமையெல்லாம் புரியாது.
ம்.
ம்.
ஆசைகளுக்குள்ள விழுந்து கடனாளியாகி வட்டி கட்டுறேன் கடன் கட்டுறேன்னு வாழ்நாள் முழுவதும் அந்த கடன் வட்டிங்கிற டென்ஷன் டார்ச்சரோடவே தான் லைஃப் நகரும்.
ம். ம்.
இந்த கமிட்மெண்ட்டுக்குள்ள ஆழமா விழுகிறதெல்லாம் sukran rahu தான். நிறைய கிரெடிட் கார்டு வச்சு பணம் கட்ட முடியாம ஒரு காலத்துல அந்த வெட்டி வெளியேறுது இல்லைங்களா, ஞானம்னு சொல்றோம்ல, இதே sukran ராகுனால தள்ளாடும் வயதில் ஞானம் பிறக்கும்.
ம். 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 Okay okay. ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஞானத்தை கொடுக்காது. இவங்க செய்யறதுதான் கரெக்டு, நம்மளால முடியாதது என்ன இருக்கு, எனக்கு தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும்.
எனக்கு தெரியாதா? எனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்றது.
யார் அட்வைஸ் பண்ணாலும், குறிப்பா இவங்க வளர்ச்சிக்கு யாராவது அட்வைஸ் பண்ணா பிடிக்காது.
ம். ம்.
இப்ப கஷ்டத்துல இருக்கப்பா, இப்ப போய் எதுக்கு ஒரு கார் வாங்குறேன்னு கேட்டா அப்பத்தான் போய் பெருசா கார் வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கும்.
ம். பகச்சுக்குவாங்க. ம்.
அட்வைஸ் பண்ண ஏத்துக்காது. நான் நல்லா வாழணும்னு நினைக்கிறேன், சொகுசா வாழணும்னு நினைக்கிறேன், என்னை கெடுக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லு.
ம்.
அந்த sukran rahu இணைவு இருந்து தசா புத்தியிலையும் rahu திசையோ சுக்கிர புத்தியோ,
ம். ம். இல்ல கோச்சாரத்துல வந்தா கூட.
கோச்சாரத்துல வந்தா கூட சுக்கிர திசையோ rahu புத்தியோ, கோச்சாரத்துல sukran மேல ராகுவோ rahu மீது சுக்கிரனோ போகும்போது தான் இவங்களுடைய ஆசை பெரிய அளவில் தூண்டப்படுகிறது, பெரிய அளவுல தூண்டப்படுது.
ம்.
ஒரு விஷயத்தை போய் வெளியில பார்த்துட்டு நம்ம ஏன் அதை பண்ணக்கூடாது, ஆனா பண்றதுக்கான சாத்தியக்கூறு பொருளாதாரம் அப்ப அவங்க கிட்ட இருக்காது, கடனை வாங்கியாவது பண்றாங்க.
ஆ, ஆ. Okay, okay. ம்.
அப்படி பண்ணும் போதெல்லாம் இவர்கள் சிக்கலில் விழுகிறார்கள்.
ம்.
அந்த sukran rahu என்ன பண்ணும்னா, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஜாதகரை சும்மாவே விடாது.
ம். ம்.
இவங்க ஆண் ஜாதகத்துல இந்த sukran rahu இருக்கும்போது மனைவி மீது தீராத பற்றோடு இருக்காங்க. மனைவி தான் வரும், மனைவி தான் உலகம் அப்படின்னா அம்மாவை கண்டுக்காம அம்மாவோட பேச்சுவார்த்தை இல்லாம மனைவி மனைவின்னு ஓடிட்டு இருக்கும்போது அம்மாவுக்கும் மகனுக்குமான உறவு இருக்கு பாருங்க, அப்படியே கிள்ளி வெளியேற்றிடும்.
ஆனா குடும்பத்துல பிரச்சனை வரும்னு சொல்றாங்க இல்லையா? ஆ. ஓகே. ம். ஆமா, ஆமா. ம். ம்.
அப்ப அம்மாவை மதிக்கல, அம்மாவை பார்க்கல, எப்பவுமே மனைவி மனைவின்ட்டே ஓடிட்டு இருக்கிறான் என் மகன், இதெல்லாம் எனக்கு தாங்க முடியலன்னு அம்மா அழுகிறதுக்கு அந்த graha serkai காரணமா இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா அம்மா மேல பற்று இல்லாம இருக்க மாட்டாங்க.
ம்.
அதை விட ஒரு படி மனைவி தான் உலகம், மனைவி தான் எல்லாமே, எனக்காகத்தான் அவ வாழ்ந்துட்டு இருக்கான்னு இவர்களே சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனா அங்க பாத்தீங்கன்னா மனைவி போடுற ஒரு தவறான கணக்கும் இவருடைய பேராசையும் மிங்கிளாகி பெரிய அளவுல பூதாகரமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பொருளாதாரத்துல சிக்கல்கள் வந்து கடனாளி ஆக்குறதுக்கும் மனைவியும் கணவனும் டிஸ்கஸ் பண்றதே மிக முக்கிய காரணமா மாறி.
ம். ஓ! புரியுதுங்கய்யா, புரியுது.
அதாங்கய்யா இதுல இருக்கிற மைனஸ்.
ம். ம்.
ஆனா கடனை வாங்கியாவது நான் சொகுசா தான் வாழ்வேன்னு பிடிவாதமா இருக்கிறது sukran rahu தான்.
ம்.
இவர்களுக்கு அது இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டா இருந்துருச்சுன்னு வைங்க, வீடு, வாகனம், மண், மனை, பூமி ஆதாயங்கள், தோட்டங்காடு, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ், சொல்ல முடியாத சொத்துக்கள், மெயின் சிட்டிக்குள்ள வேல்யூபிளான சொத்துக்களை பூரா இது கொடுத்துரும்.
ம். ம். பரவாயில்ல.
நல்ல நிலைமையில இருந்தா.
இது ஆண்களுக்குங்கய்யா. பெண்களுக்கு இதே sukran rahu இருக்குன்னு எப்படி இருக்கும்?
பெண்களுக்கு sukran rahu இருக்கும்போது சுக்கிரன்னாலே பெண் தான், ராகுனா பிரம்மாண்டம்.
ம். ம்.
இவங்களும் சிம்பிளா யோசிக்க மாட்டாங்க, பிரம்மாண்டமா யோசிப்பாங்க.
ம்.
சிம்பிளா யோசிக்க தெரியாது, பிரம்மாண்டமா. இவர்களோட முன்கோபம், இவர்களுடைய பிடிவாதம், இவர்களுடைய ஆளுமை அந்த குடும்பத்திற்கு எதிரியா மாறும்.
ம்.
ஏன் அந்த பெண்ணுக்கு பெண்ணே சில நேரம் எதிரியா மாறிடும்.
ம்.
இவங்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு, இந்த ஸ்கின்ல பிளாக் டாட் வருது இல்லைங்க, பிளாக் பிளாக்கா டாட் வரும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
இதுக்கெல்லாம் sukran rahu தான் காரணம்.
ஓ!
இந்த sukran rahu யாருக்கு சேர்ந்திருக்கோ அவங்க ஸ்கின் பாருங்க கருப்படிச்சிருக்கும், பிளாக் டாட் நிறைய வரும்.
ம். வந்துகிட்டு இருக்கும்.
அவங்க ஸ்கின்னை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம். அந்த திசையிலேயே அந்த பிரச்சனைய உண்டு பண்ணுது.
அந்த தசாபுத்தி வந்தா கூட அந்த ஸ்கின் கருப்பா மாறும்.
sukran rahu வந்துருது. ம்.
அந்த ஸ்கின்ல ஏதாவது பிளாக் டாட் வந்துடும்.
ம்.
நமக்கு ஏன் இப்ப வந்துச்சு, ஏன் இந்த மாதிரி தொந்தரவு வருது அப்படின்னு நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும்.
ம்.
அந்த டாக்டரை பார்க்கலாமா, இந்த டாக்டரை பார்க்கலாமா. இந்த ஹார்மோன்ஸுக்கான மெயின் இம்பார்ட்டன்ட் கிரகம் வந்து sukran தான்.
ஓ! ஓ! ஓ!
அந்த rahu வந்து ரெண்டு sukran rahu இணையும் போது பெண்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு, தைராய்டு பிரச்சனை, தலைமுடி உதிர்வு, ட்ரை ஸ்கின்னு, கழிவுகள் வெளியேறதால தொந்தரவு, இது எல்லாத்தையுமே அவங்க சந்திப்பாங்க.
ம். ம். ம்.
தூக்கம் கெடும், ஆசைகளை போட்டு உள்ள அரைச்சிக்கிட்டே இருக்குங்க, பெரிய அளவுல அரைக்கும்.
ம். ம்.
அரைச்சிக்கிட்டே இருக்கும்போது தொந்தரவா மாறிடும்.
ம்.
அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் sukran rahu இணைவு இருக்கும்போது அமைதியா நிதானமா கணவர் பெரிய அகலக்கால வைக்கும்போது கூட நம்ம சேலரிக்கு நம்மளுடைய பிஸ்னஸுக்கு இது சப்போர்ட் பண்ற மாதிரி நமக்கு தெரியல, கொஞ்சம் பார்த்து செய்வோம், கவனமா இருப்போம்னு கரெக்டான கைடன்ஸ் மட்டும் இந்த sukran rahu கிடைச்சிருச்சுன்னா அவர்கள் கடனாளி ஆவதிலிருந்தோ பேராசையால் விழுவதிலிருந்தோ ஒரு ஜோதிடரால் அந்த sukran rahu இணைவுள்ள நபர்களை நிச்சயமாக காப்பாற்ற முடியும்.
ம். சூப்பருங்க, சூப்பருங்க. சரி, இதற்கான வழிபாட்டு ஸ்தலம் இருக்கும் இல்லைங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
ஏன்னா நீங்க இவ்வளவு சொல்லிட்டீங்க. பார்க்கும் நம்ம உறவுகள் கடைசியில தான் கேட்பாங்க, ஐயா ஒரு வழிபாடு ஸ்தலம் சொல்லுவாரு, ஒரு பரிகார ஸ்தலம் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாங்க,
sukran ராகுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கு அதோட பிரச்சனையெல்லாம் இல்லாம நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபடணுங்க?
கண்டிப்பா. பொதுவாகவே இங்க சுக்கிரன்னாலே காமாட்சி, சுக்கிரனாலே காமாட்சி தான்.
ம். காமாட்சி.
சுக்கிரன்னாலே அலங்காரமான அம்மன்.
ம். ம்.
எங்கெல்லாம் அம்மன் அலங்காரமா காட்சி அளிக்கிறாங்களோ அதெல்லாம் sukran ராகுக்கு சூப்பரா கேட்கும்.
ம். ம்.
இந்த sukran ராகுல சுக்கிரன்னா அம்பாள், காமாட்சியை கும்பிடலாம். sukran ராகுவோட இணையும் போது ஒரு உக்கர தெய்வத்தை அலங்காரமா இருக்கும்போது வழிபடும் போது இவர்களுடைய எண்ண சிதறல்கள் இருக்குல்ல, அது அப்படியே கம்மியாகிறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ம். இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றீங்க.
பிரத்யங்கரா, வாராகி, நல்ல அலங்காரமா வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல போய்
பிரத்திங்கிற வாராகி. ம். ம். விளக்கடையில் வச்சிருக்காங்க, அலங்காரமா தானே இருக்கும். ம்.
கண்டிப்பா இந்த அலங்கார அம்மன் ஒரு மனித முகம் இல்லாத தெய்வமா இருந்துச்சுன்னா அவங்க ஜாதகத்திலேயே அந்த sukran rahu இருக்கும்.
ஓ ஓ
இல்லாம அந்த தெய்வம் வீட்டுக்குள்ள வராது.
ம் ம்
கிரகம் அனுமதிக்காம நீங்க ஒன்ன செஞ்சிட முடியாதுங்கிறதுல நான் தெளிவா இருக்கேன்.
நிச்சயமாங்க, நிச்சயமா.
ஏன்னா அவர்கள் வந்து அந்த கர்மாவை 9 பேர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
நீங்க இப்படி போங்க, நீங்க இப்படி போங்க, நீங்க இப்படி வாழுங்க, இதெல்லாம் அவங்களுடைய ஸ்டைல். அப்ப மனிதனுக்கு வேலையே இல்லைன்னா இருக்கு எல்லாமே. அப்புறம் ஏன் அமாவாசை பௌர்ணமியில ஒரு மனிதனுடைய மனநிலை மாறுது?
ம்.
கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. அந்த மனசுக்கும் பிளானட்டுக்கும் சம்பந்தம் இருக்கு.
நிச்சயமாங்க.
மனசு சரியாயிருச்சுன்னா 9 கிரகங்களுமே சுப கிரகம் தான்.
சூப்பர். ம்.
மனசு பேராசையை விடுத்து பற்றற்று வாழ்ந்து மனசு மட்டும் தெளிவா இருந்ததுன்னா உங்களுக்கு 9 கிரகம் சுப கிரகம்.
சூப்பர்.
நீங்க எங்கேயும் கோயிலுக்கு போக வேண்டாம், நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்.
ம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்துகிட்டே இருக்கு, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீங்க நம்ப ஆரம்பிக்கும் போது அந்த கிரகம் சுபகிரகமா வேலை செய்யுது.
ம். ம்.
எத்தனை பேர் sukran rahu சேர்க்கையில ஷேர் மார்க்கெட்ல பணத்தை இழந்தவங்க, கொடுத்த பணம் திரும்பி வராதவங்க, லாக் ஆயிரும்.
ம். ம். லாக் ஆகிக்கிறோம், பணம் போயிடும். ம்.
ஐயா, ராகுனாலே சிம்பிளா யோசிக்க தெரியாது.
ம்.
நீங்க உணவு நல்ல ஃபுட்டு சாப்பிட்றவங்க கூட இந்த sukran rahu காம்பினேஷன் இருக்கிறவங்க இந்த நான்வெஜ்ஜு தேடி தேடி போய் sukran rahu புரோட்டா பிரியர்கள்.
ம். ம்.
நீங்க கொடுத்தீங்கன்னா 3 வேளையும் புரோட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்ப rahu sukran combination, sukran rahu combination இருந்தா அந்த உணவுனால உடம்பு கெடும்.
ம். ம்.
கிட்னி ஸ்டோன் வர்றது, ஸ்கின் தொந்தரவு வர்றது, குறிப்பா கால் வலி வர்றது, நைட்டு தூக்கம் கெடுறது.
ம்.
ஏன் தூக்கம் கெடுது தெரியுங்களா? நம்ம அப்படி வாழ முடியாம போயிருமோ, இப்படி வாழ முடியாம போயிருமோ அப்படின்னு போட்டு உழட்டிக்கிட்டே இருக்கிறது.
ம்.
தேவையில்லை. அங்க உங்களுக்கு பிராப்தம் இருந்தா வரப்போகுது, பிராப்தம் இல்லைன்னா தூக்கம் முழிச்சு என்ன செய்ய முடியும்?
ம். ம்.
ஒன்றும் செய்ய முடியாது. இந்த sukran ராகுக்கு டெய்லி சிவராத்திரியா தான் இருக்கும்.
ம்.
3 மணி 2 மணி தூக்கம், மன அழுத்தம், பகல்ல தூங்குறது, இல்ல பகல்ல தூக்கம் வர மாதிரி இருக்கு, வேலை செய்யறதுக்கே விருப்பம் இல்லைன்னு சொல்றது, இதெல்லாம் sukran rahu தான்.
ம்.
நல்லது என்ன அப்படின்னா, வீட்டை எப்படியாவது கஷ்டப்பட்டு அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வீடா கட்டிடுவாங்க.
ம்.
அந்த வீடு ஒரு மதிக்கத்தக்க வீடா இருக்கும்.
ம்.
ஒரு வாகனம் கண்டிப்பா இருக்கும். இப்போ sukran rahu சேர்க்கைக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னு வைங்க, 2 குழந்தைங்க இருந்தாங்கன்னா விளையாடுற காரு பைக் இருக்குல்ல, விளையாட்டு காரு பைக், அதுவே 10 20ன்னு வீட்டில் இருக்கும்.
ம். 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 ஓ! இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குற பைக்கு. ஆ.
அது வேலை செய்யுது, வேலை செய்யல, ஓட்டுறாங்க ஓட்டல. அந்த sukran rahu இருந்தா நீங்க வீட்டுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறீங்க, அங்க நிறைய அந்த காரு பைக்கு மாதிரி விளையாட்டு பொருட்கள் உள்ள இருந்தாலே உங்க வீட்டுல sukran rahu இருக்கான்னு கேட்டீங்கன்னா எஸ் அப்படின்ட்டுருவாங்க.
ம். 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 ம்.
அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா சமையல் அறை பெருசா இருக்கும்.
ம்.
இந்த sukran rahu சமையல் அறையை ஒரு நாளைக்காவது ஆல்ட்ரேஷன் பண்ணி மாத்தியே தீருவாங்க.
ம்.
அப்படி மாத்துறேன் இப்படி மாத்துறேன்னு மாத்தியே தீருவாங்க.
ம்.
இதெல்லாம் அந்த கிரகத்தோட வேலை.
நிச்சயமா.
அந்த sukran rahu மேல rahu கோச்சாரத்துல பயணிக்கும் போதுதான் இவங்க ஆசை கொழுந்து விட்டு எரியுது.
ஆ, ஆ, ஆ.
அப்பதான் இவங்க வந்து நான் அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்து, ஐயா இந்த பீரியடில் நான் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போகலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு இவங்களே நினச்சிக்கிட்டு இவங்க எல்லாமே இந்த sukran rahu சேர்க்கை இருக்கிறவங்க எல்லாமேங்கய்யா இழந்ததுக்கு அப்புறம் ஞானம் பெறது எல்லாமே sukran rahu தான்.
ம். இப்ப உதாரணத்துக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்லிடலாங்க. அப்ப மீனத்துல வந்து rahu இருக்கு. இப்போ மீனத்துல யாருக்காவது sukran rahu இருந்துச்சுன்னா அவங்க ஒரு அஸ்ட்ராலஜர் கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கும்பத்துல வரப்போது sukran rahu இருந்துச்சுன்னா அந்த rahu கோச்சாரத்துல வரப்போ அவங்க பாத்துக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ம்.
இப்ப பாருங்க, மீனத்துல sukran rahu போயிட்டு இருக்கு, நம்மளை பேச வச்சிருக்கு பாருங்க இன்னைக்கு.
போய்கிட்டு இருக்கு. ம். ம். ஆமா, ஃபர்ஸ்ட் டாபிக் அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதவே பேசியிருக்கிறோம்.
ம்.
அப்ப ஏற்கனவே மீனத்துல sukran ராகுவோ இல்ல சுக்கிரனோ இல்ல ராகுவோ மீனத்துல இருக்கிறவங்களுக்கு இப்ப சும்மா இருக்க விடாது.
ம்.
வீடை கட்டலாம் பாரு, காரை மாத்தலாம் பாரு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் பாரு, இடத்த வாங்கி போடலாம் பாரு, நகை எடுக்கலாம் பாரு, சீட்டு போடுறோம் பாரு, என்னென்னமோ தோணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த கிரகம் உள்ள வந்துருச்சு, அவங்கள இயக்க போகுது.
ம்.
நீ சும்மா இருக்காத, பிரம்மாண்டமா வாழ்றதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணு அப்படின்னு எழுப்பி விட்டுரும்.
ம். ம்.
அப்பதான் நம்ம கிட்ட இருக்கிற சோர்ஸை பயன்படுத்தி நமக்கு இது தேவையா தேவையில்லையா, கரெக்டா போலாமா அப்படின்னு இவங்க மைண்ட்ல நினைச்சிக்கிட்டு கரெக்டான ஒரு அஸ்ட்ராலஜர் கைடன்ஸ் கொடுத்து, சார் உங்க பீரியட் இப்படி இருக்கு, நீங்க கவனமா இருங்கன்னு சொல்லி கைட் பண்ணா நிச்சயமாக அவங்கள சரி பண்ணலாம்.
நிச்சயமா.
கோயிலுக்கு போறதுங்கிறது ரெண்டாவது தான்.
ம்.
குணத்தை மாத்தாம கோயிலுக்கு போய் என்ன செய்யறது?
என்ன பண்ணணும்? நீ அடிக்கடி சொல்லுவீங்க, அங்க போய் ரெண்டு பேரும் கெட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தா அங்க வேலை செய்யும்.
ஒண்ணும் பண்ண, குணத்தை மாத்திக்கணும், அப்புறம் கோயிலுக்கு போகணும்.
நிச்சயம்.
அந்த காமாட்சி அம்பாள் வழிபாடும், அந்த rahu காலத்தில் பிரித்தியங்கரா வாராகி வழிபாடும் இந்த sukran rahu காம்பினேஷனுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும்.
சூப்பர்.
கருப்பு உளுந்தும் வெண் மொச்சையும் தானம் செய்து வர இதனுடைய தாக்கங்களை நிச்சயமாக குறைத்து கொள்ளலாம்.
ம்.
ஆடை தானம் செய்து வர இதனுடைய தாக்கங்களை நிச்சயமாக குறைத்துக் கொள்ளலாம்.
ஆடை தானம்னா என்ன ஆடைன்னு கேட்பாங்க, என்ன நிறத்துல கொடுக்கணும்னு கேட்பாங்க உறவு.
வெள்ளை இல்லைன்னா ப்ளூ, கருப்பும் ப்ளூவும் கலந்த மாதிரி ஒரு மாதிரிய கலர், ரெண்டும் சேர்ந்த ஆடைகளை கொடுக்கலாம் தானமா.
ம். ம். ம்.
இதெல்லாம் கொடுக்கும்போது ஏன்னா தானம் வந்து பெரிய வெற்றி கொடுக்குங்கய்யா.
ம். ம்.
தானம் பண்ணணும். அதுக்காக பரிகாரத்துக்காகவே போய் தானம் பண்ணிட்டு இருப்பாங்க தேடி தேடி.
ம். அதுவும் நடக்காது.
அப்படியெல்லாம் இல்லை, தானம் பண்ணணும்னு ஒரு நியதி இருக்கு. இல்லாதவர்களுக்கு, அறிமுகம் இல்லாதவர்களுக்கு. இன்னொன்னுங்கய்யா, நீங்க தானம் கொடுக்கணும்னு நினைச்சு ஒரு கோயில்ல போய் இறங்கி நீங்க கொடுக்குற தானத்தை வாங்கறதுக்கு ஒரு ஆள் அங்க தயாரா இருந்தாங்கன்னா அந்த செகண்டே உங்களை விட்டு அந்த கர்மா வெளியேறிடும்.
சூப்பர். ம்.
நீங்க தேடி தேடி போய் கொடுத்தீங்கன்னா இன்னும் கர்மா வெளியேற தயாரா இல்லை, நான் உங்ககிட்ட தான் உட்கார்ந்து இருக்கிறேன், காத்து கிடக்கிறேன்னு சொல்லுதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
நீங்க காரை விட்டு இறங்கின உடனே உங்க பொருள், நீங்க கொடுத்த தானம் சரியாயிருது, தீர்ந்து போயிருது, உடனே வாங்கிக்கிறாங்கன்னா அந்த செகண்டே உங்க கர்மா வெளியேற காத்திருக்குன்னு அர்த்தம்.
சூப்பருங்க, சூப்பருங்க.
அதைத்தான் அது சொல்லுது.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா, வாழ்க வளர்க.